Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. அதாவது நாம் எந்த ஒரு விஷயத்துலையும் சரி, படிக்கிற விஷயத்துலையும் சரி, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நமக்கு ஃபர்ஸ்ட் வந்து தேடல் இருக்கணும். ஸோ தேடிக்கிட்டே இருக்கணும். தேடிக்கிட்டே இருந்தால் தான் அந்த விஷயம் நமக்கு கிடைக்கும். கிடைக்கிற வரைக்கும் தேடிக்கிட்டே இருக்கணும். ஸோ தேடல் தான் நமக்கு சக்ஸஸ்க்கு ஒரு முக்கிய காரணங்க. எதுவுமே தேடாமல் முயற்சி செய்யாமல் நமக்கு கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்னு நினச்சிக்கிட்டு எந்த ஒரு பயிற்சியும் அதுக்கான முயற்சியும் எடுக்காமல் நாம பாட்டுக்கு நம்ம வேலையை எதுவுமே கண்டுக்காமல் இருந்துட்டா சக்ஸஸ்ன்றது நம்ம கிட்ட நெருங்கவே நெருங்காது. ஸோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, நம்ம வெற்றி படிக்கட்டாக மாற்றணும் அப்படின்னா உடஞ்சி போயிடக்கூடாது. நிறைய தடைகள் வரும். தடைகள்லாம் வர்றதுக்கு அதுக்கு ஒரு ரீசனை நம்ம சொல்லிக்கிட்டு போய்கிட்டே இருக்கக்கூடாது. ஸோ தடைகள் வந்தாலும், அதாவது சாதிக்கிறவன் காரணமே சொல்ல மாட்டான், காரணத்தை சொல்கிறவன் சாதிக்க மாட்டான். ஸோ எந்த ஒரு ரீசனும் தடையே இல்லை அப்படின்னு நினச்சிட்டு அடுத்தடுத்த அடுத்தடுத்த ஸ்டேஜை கிராஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ அதுதான் நமக்கு முயற்சி. ஸோ தேடிக்கிட்டே இருங்க. ஏதாவது நமக்கு ஒரு தடையான விஷயங்கள் நம்ம முன்னேறதுக்கு வருதா, அதை தூக்கி போட்டு அதனால் அந்த விஷயத்தினால நம்ம உடஞ்சி போயிடக்கூடாது. ஸோ அந்த விஷயம் நம்மளை தடுத்துக்கிட்டே இருக்கும் நம்ம சக்ஸஸ் பண்ணுறதுக்கான விஷயத்த. உடஞ்சி மட்டும் போயிடாதீங்க, மனசை விட்டுறாதீங்க. நீங்கள் உடைந்து போயிருக்கலாம், இனி செய்வது அறியாமல் தள்ளாடி கொண்டு கூட இருக்கலாம். முடிந்து விட்டது போல் வாழ்க்கை பிம்பப்படலாம். ஆனால் இது முடிவல்ல, இதுவே மகா அற்புதத்திற்கான ஆரம்பம். இதை உள்ளத்திலிருந்து நம்புங்கள் நண்பா. உண்மையான செழிப்பு என்ன தெரியுமா? நேரம், ஆரோக்கியம், அமைதியான மனம், மெதுவான காலை நேரம், சுற்றுலா செல்லும் சுதந்திரம், மன அழுத்தம் இல்லாமல் ஓய்வு எடுக்கும் ஆற்றல், அழகான ஒரு நல்ல இரவு உறக்கம், அமைதியான சாதாரண நாட்கள், அர்த்தமுள்ள உரையாடல்கள், வீட்டில் சமைத்த உணவுகள், நீங்கள் நேசிக்கும் மக்கள், உங்களை நேசிக்கும் மக்கள். இதுதான் உண்மையான செல்வம் நண்பா. என்னால் உன் தனி சுதந்திரத்திற்குள் தலையிட முடியாது. நில்லென்று நிர்பந்திக்க தெரியாது. வரும்போது வா என்று உன் வருகைக்கு காத்திருக்கிறேன். புரிதல் என்பது சாபம் தேவி. ஒரு குட்டி மெசேஜ். நாம் இன்று இப்படி இருக்கோ நாமே பொறுப்பு. என்ன அப்படின்னா, நாம் இன்று இப்படி இருக்க நாமே பொறுப்பு. இனி எப்படி இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோமோ அப்படி நம்மை தயார் செய்து கொள்வதற்கான ஆற்றலும் நம்மிடமே இருக்கிறது நண்பர்களே. இழந்தவற்றை திருப்பிக் கொள்ளும் காலம் வருகிறது. சந்தோஷத்தை தயார் நிலையில் வையுங்கள்.
படையலுக்கும் அம்மாவிற்கும் இடையே எப்போதும் ஒரு விளக்கு இருக்கிறது. அதை ஏற்றித்தான் அவள் அந்த சுவரில் உள்ள படங்களை எங்களுக்கு தெய்வமாக்கினாள். ஒரு குட்டி மெசேஜ் நண்பர்களே. நிராகரித்தல் என்றால் ஒருவரை விட்டு ஒருவர் ஆவியாதல் அல்ல, ஒருவர் மீது ஒருவர் கனத்து போதல். நீ இருக்கிறாய், இருந்து கொண்டே இல்லாமல் இருக்கிறாய். இதுதான் நிதர்சனமான உண்மை நண்பா. நீங்கள் உண்மையை தேடுபவராக இருக்க விரும்பினால் உங்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது அனைத்தையும் உங்களால் முடிந்தவரை சந்தேகிக்க வேண்டும். சொந்தங்கள் கூட உன்னை நடுரோட்டில் விட்டு செல்லலாம். கற்ற தொழில் ஒருபோதும் உன்னை விட்டு செல்வதில்லை. அது உன் தேவைகளை மட்டுமல்ல நண்பா, கனவுகளையும் பூர்த்தி செய்யும். ஆகவே திறமையை நம்பு, உயர்வு நிச்சயம். ஒரு சிலருக்கான இடம் எப்போதுமே யாராலும் நிரப்ப முடியாத ஒன்றாகவே இருக்கிறது. எவ்வளவு காலமானாலும் சரி, ஏதோ ஒரு செயல் அவர்களை நினைவுபடுத்திக் கொண்டுதான் இருக்கிறது. ஒரு நம்பிக்கை வரி. சூழ்நிலை நம்மளை மாற்றக்கூடாது, நாம் தான் அந்த சூழ்நிலையை மாற்ற வேண்டும். புத்தகம் சொல்கிறது, தொட்டுப்பார் நான் காகிதம் அப்படி என்று. இன்னொன்றும் சொல்லுகிறது, படித்துப்பார் நான் ஆயுதம் என்று. எப்படிப்பட்ட வரிகள் பார்த்தீங்களா? என்னை படைத்தவன் எனக்கானதையும் படைத்திருப்பான். என்னை தேடி அடைந்ததும் உனக்கு நன்றி சொல்லவே விரும்புகிறேன். வெற்றி உடனே கிடைத்து விடாது. நாம் செய்யும் பயிற்சியில் முயற்சியில்தான் நாம் வெற்றி அடங்கியுள்ளது நண்பா. ஒரு முட்டாள் தன்னை முட்டாள் என உணரும் தருணத்தில் புத்திசாலியாகின்றான். ஒரு புத்திசாலி தன்னை புத்திசாலி என்று பெருமை கொள்ளும் கணத்தில் முட்டாளாகின்றான். ஸோ இதுக்கான ஒரு குட்டி ஸ்டோரி உங்களுக்கு சொல்கிறேன். இதற்கு ரீசனா, அதாவது எப்படின்னா, ஒரு முட்டாள் தன்னை முட்டாள் என உணரும் தருணத்தில் புத்திசாலியாகின்றான். எப்படி தெரியுமா? தாமஸ், அதாவது 4ஆம் வகுப்பு படிக்கிற ஒரு பையன் ஸ்கூலுக்கு போகிறான். ஸ்கூலுக்கு போயிட்டு படிச்சுட்டு இருக்கும் போது அவருடைய ஆசிரியர் ஒரு காகிதத்தில் ஒன்று எழுதி, இதை கண்டிப்பாக உன் அம்மாவிடம் மட்டுமே கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் கொடுக்குறாரு அந்த 4ஆம் வகுப்பு மாணவன் கிட்ட. இதை வேற யாருக்கிட்டையும் கொடுக்கக்கூடாது, இந்த கடிதத்தை, இந்த காகிதத்தில் எழுதியிருக்கிறத உங்க அம்மா மட்டும்தான் படிக்கணும் அப்படி என்று சொல்லி அந்த ஆசிரியர் அந்த 4ஆம் வகுப்பு மாணவரிடம் கொடுக்கிறார் அந்த கடிதத்தை. அவனும் வீட்டிற்கு எடுத்து செல்கிறான். எடுத்து சென்று அம்மாவிடம் அந்த கடிதத்தை கொடுக்கிறான். அம்மா, இது என்ன கடிதம் அப்படி என்று ஆச்சரியமாக கேட்கிறார். அதற்கு அந்த மாணவன் பதில் சொல்கிறான், அம்மா, என் ஆசிரியர் இதை அம்மாவிடம் மட்டும்தான் கொடுக்க சொன்னார், அதனால் உங்களிடம் கொடுக்கிறேன் அப்படி என்று சொன்னான் அந்த 4ஆம் வகுப்பு மாணவன். உடனே அவங்க அம்மா அந்த கடிதத்தை வாங்கி என்ன இருக்கு என்று அதில் படிச்சு பார்த்துட்டு அழுது புலம்புறாங்க. கதறி கதறி அழுகிறாள் அவள். உடனே அந்த மாணவன் கேட்குறான், அந்த பையன் கேட்குறான் அவங்க அம்மாவை பார்த்து, அம்மா, இந்த கடிதத்தில் அப்படி என்ன எழுதியிருக்கிறது, நீங்கள் ஏன் இப்படி துடிதுடித்து கதறி கதறி அழுகிறீர்கள் என்று கேட்கிறான் அந்த 4ஆம் வகுப்பு பையன். அதுக்கு அவள் அம்மா சொல்கிறாள், நீ ரொம்ப புத்திசாலியா இருக்கிறியா, அதனால ஆசிரியரே உனக்கு பாடம் நடத்த முடியலையா, அதனால பக்கத்துல இருக்கிற நூலகத்துல போயிட்டு உன்னை படிக்க சொல்றாங்க ஆசிரியரே அப்படின்னு சொல்லிட்டு இந்த கடிதத்துல எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாய் சொல்கிறாள். உடனே அந்த பையன், ஓ அப்படியா, அப்படின்னா நாளையிலிருந்து நான் நூலகத்துக்கு போயிட்டே படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். அதே மாதிரியே போய் படிக்கிறான். ஒரு நாள் அந்த தாய் இறந்த பிறகு அந்த வீட்டை காலி பண்றதுக்கான சூழ்நிலை ஏற்படுது. அந்த சூழ்நிலையில வீட்டை காலி பண்றான். காலி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு புத்தகத்துல இருந்து அந்த கடிதம் கீழே விழுது. அந்த கடிதத்தை எடுத்து பிரிச்சு பார்க்கறான் அந்த பையன். அதாவது ஆயிரக்கணக்கான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்ச அந்த பையன், இந்த பிரபஞ்சத்துக்கே பிரம்மாண்ட தேவையான மின்சார பல்பை கண்டுபிடிச்ச அந்த பையன் வேற யாரும் இல்லைங்க, தாமஸ் ஆல்வா எடிசன். அந்த கடிதத்தை எடுத்து பிரிச்சு படிச்சு பார்க்கறான். படிச்சு பார்த்துட்டு அழுகுறான், புலம்புறான். அதுல என்ன எழுதியிருந்தது தெரியுமா அந்த கடிதத்தில்? உன் பையன் முட்டாள், மூளை வளர்ச்சி இல்லாத பையன், அப்படிப்பட்ட பையனுக்கு இந்த பள்ளிக்கூடத்திலே இடமில்லை, சீக்கிரம் வந்து உன் பையனை அழைத்து கொண்டு போ அப்படின்னு எழுதியிருந்தது அந்த கடிதத்தில். உடனே அதை படிச்சு பார்த்துட்டு ரொம்ப அழுகிறான், புலம்புறான். என்ன செய்வதென்று தெரியவில்லை. அப்போதான் நினைக்கிறான் அவன். என்ன நினைக்கிறான் அப்படின்னா, நாமள்கிட்ட அன்னைக்கு நம்ம அம்மா புத்திசாலின்னு தானே சொன்னாங்க, ஆனா இதுல இப்படி எழுதியிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுது கதறி புலம்பு தள்ளுறான். அப்போ அவன் ஒரு டைரி எழுதுறான். அந்த டைரியில அவன் என்ன எழுதுறான் தெரியுமா? அதாவது, முட்டாளாக பிறந்த என்னை புத்திசாலியாக என்னை வளர்த்து ஆளாக்கிய என் ஏழை தாய் தான் இந்த உலகத்திலே மிகச்சிறந்த தாய் என்று டைரியில் எழுதுறான். ஸோ முட்டாளாக பிறந்த என்னை புத்திசாலின்னு சொல்லி என்னை புத்திசாலியாக ஆக்கி என்னை இந்த உலகத்துக்கு பெரிய அளவுக்கு ஆக்குன என் தாயே இந்த உலகத்தில் மிகச்சிறந்தவள், என் ஏழை தாய் தான் இந்த உலகத்தில் மிகச்சிறந்தவள் என்று ஒரு டைரி எழுதுகிறான். அவர் வேற யாரும் இல்லைங்க, நம்ம தாமஸ் ஆல்வா எடிசன். ஸோ ஒரு முட்டாள் தன்னை முட்டாள் என உணரும் தருணத்தில் புத்திசாலியாகின்றான். ஒரு புத்திசாலி தன்னை புத்திசாலி என்று பெருமை கொள்ளும் கணத்திலே முட்டாளாகின்றான். ஸோ எந்த ஒரு விஷயத்திலையும் ஈடுபாடோட செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னா அந்த விஷயம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. நம்ம பிறக்கும் போது ஏதோ ஒரு திறமையோடு தான் பிறப்போம். ஆனால் அதை நாம் தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதை தெரிஞ்சுக்கிட்டு முயற்சி செஞ்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, thank you for வாட்சிங்.